விஜய் ஹசாரே பதினான்கு சிக்சர் பறக்கவிட்ட கேரள வீரர் விஷ்ணு வினோத் எண்பத்தி ஒரு பந்தில் நூற்றி ஐம்பது ரன்கள் குவிப்பு. விஜய் ஹசாரே கோப்பை cricket போட்டியில் கேரள அணியின் அதிரடி பேட்ஸ்மேன் விஷ்ணு வினோத் புதுச்சேரிக்கு எதிரான பட்டையை கிளப்பியுள்ளார். எண்பத்தி நான்கு பந்துகளில் ஆட்டமிழக்காமல் நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் குவித்து தனது அணிக்கு அபார வெற்றியை தேடித் தந்ததுடன் இத்தொடர் வரலாற்றில் நூறு சிக்சர்கள் அடித்த தனிப்பட்ட மைல்கல்லையும் கடந்து சாதனை படைத்துள்ளார். அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் என்ற இலக்கை கேரள அணி துரத்தியது. வலுவாக களமிறங்கிய வினோத் புதுச்சேரி பந்துவீச்சை அடியோடு சிதைத்தார். வெறும் அறுபத்தி மூன்று பந்துகளில் சதமடித்து தனது அசைக்க முடியாத ஆதிக்கத்தை நிலைநாட்டினார். வலது கை பேட்ஸ்மேனான வினோத் பதிமூன்று பவுண்டரிகளை விளாசியதோடு பதினான்கு சிக்சர்களையும் எளிதாக பறக்கவிட்டார். சதம் எட்டிய பிறகும் அவரது வேகம் குறையவில்லை. அடுத்த ஐம்பது ரன்களை வெறும் பதினெட்டு பந்துகளில் எடுத்தார். மொத்தமாக எண்பத்தி ஓரு பந்துகளில் நூற்றி ஐம்பது ரன்களை எட்டி அசத்தினார். லிஸ்ட் ஏ cricket டில் ஓர் இந்தியரால் பதிவு செய்யப்பட்ட மூன்றாவது அதிவேக நூற்றி ஐம்பது ரன்கள் இதுவாகும். இந்த சாதனையால் வைபவ் சூரியவன்ஷி மற்றும் தினேஷ் கார்த்திக் போன்ற வீரர்களின் பட்டியலில் வினோத் இணைந்துள்ளார். இந்த ஆட்டத்தில் பதினான்கு சிக்சர்களை விளாசிய விஷ்ணு வினோத் விஜய் ஹசாரே கோப்பை தொடரில் நூறு சிக்சர்கள் அடித்த மைல்கல்லை அடைந்தார். இந்த ஐம்பது ஓவர் போட்டி வரலாற்றில் இச்சாதனையை நிகழ்த்திய மூன்றாவது இந்திய வீரர் என்ற பெருமையை பெற்றார். மனிஷ் பாண்டே மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் ஆகியோர் அடங்கிய பட்டியலில் இணைந்து இப்போது கெய்க்வாட்டை சிக்சர்கள் எண்ணிக்கையில் முந்தியுள்ளார். விஜய் ஹசாரே கோப்பை வரலாற்றில் அதிக சிக்சர்கள் அடித்தவர்கள் பட்டியலில் மனிஷ் பாண்டே, விஷ்ணு வினோத், ருதுராஜ் கெய்க்வாட் ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளனர். யூசுப் பதான் மற்றும் இஷான் கிஷன் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளனர். போட்டியின் ஆரம்பத்தில் கேரளா அணி சிறிது தடுமாறியது. தொடக்க வீரர்களான சஞ்சு சாம்சன் மற்றும் கேப்டன் ரோஹன் குன்னுமல் முதல் ஐந்து ஓவர்களுக்குள் ஆட்டமிழந்து அணியை சற்று நெருக்கடிக்கு உள்ளாக்கினர். இருப்பினும் விஷ்ணு வினோத் அனுபவமிக்க பாபா அபராஜித்துடன் இணைந்து ஆட்டத்தின் போக்கையே அடியோடு மாற்றினார். விஷ்ணு வினோத் மற்றும் பாபா அபராஜித் இருவரும் மூன்றாவது விக்கெட்டுக்கு ஆட்டமிழக்காமல் இருநூற்று இருபத்தி இரண்டு ரன்கள் குவித்தனர். இந்த பார்ட்னர்ஷிப் கேரளா அணி வெறும் இருபத்தி ஒன்பது ஓவர்களிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற உதவியது. நூற்றி எண்பத்தி ஆறு பந்துகள் மீதம் இருக்க கேரளா அபார வெற்றியை பதிவு செய்தது.